வாங்க இன்றைக்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம். சிக்கன் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு கொடுத்தோன்னா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கிலோ சிக்கன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள்லாம் போட்டு அதில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு அது ஒரு ஆறு ஸ்பூன் போடுங்க. ஒரு முட்டை ஊற்றி ஒரு முட்டை எடுத்துக்கலாம், அதையும் சேர்த்துக்கலாம். ஆஃப் லெமன் அது விதை இல்லாமல் புழிஞ்சு விடுங்க. அதோடைய சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கலருக்காக கொஞ்சோண்டு காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறோங்க. ரெண்டு ஸ்பூனு தயிர் போட்டுக்கலாம். நான் அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதை வந்து வீடியோ எடு போடாமல் விட்டுட்டேன். அதனால் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூனு போட்டுருங்க. இப்போ அது ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சாச்சு. இப்போ வாங்க செய்யலாம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் எடுத்து போடலாம். நல்லா பாருங்கள், பபுள்ஸ் வருது. அந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா காயணும். பாருங்கள், எண்ணெய் பிரியாமல் வருது. லேசாக அடியிலேருந்து இப்போ கிண்டி விடலாம். அடிக்கடி கிண்டி விடுங்க அடியிலேருந்து. பாருங்கள், சிக்கன் வந்து ஒரு சைடு வந்துருச்சு. இப்போ அந்த அந்த இன்னொரு சைடு திருப்பி விடலாம். திருப்பியாச்சு. நல்லா வேகட்டும். பாருங்கள், சிக்கன் ரோட்டு க இது வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். வெளியிலனா பொரிச்ச எண்ணெயிலே பொரிப்பாங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வந்துருச்சு பாருங்கள். வேணால் ஒரு சிக்கன் எடுத்து நீங்கள் அதை பிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம வீட்டிலே செய்யலாம், கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள் வீட்டிலையே. சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு.